8361 divided 3. ஞாபகம் வச்சுக்கோங்க, டிவைட்க்கு முன்னாடி இருக்கிற நம்பர் எப்பவுமே இப்படி போட்டு division சிம்பிள் போட்டு 8 3 6 1 உள்ளே எழுதணும். அப்புறமா டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நெக்ஸ்ட் நம்பர் எப்பவுமே வெளியே எழுதணும். ஃபர்ஸ்ட் நமக்கு 8 இருக்கு. த்ரீ டேபிள்ஸ் நான் உங்களுக்காக இங்கே ஆல்ரெடி எழுதிட்டு இருக்கேன். இப்போ நம்ம 3 டேபிள்ஸ்ல பார்க்கலாமா? இங்க பாருங்க, நமக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் சிங்கிளா 8 வரணும். இப்போ இங்க பாருங்க, 3 1 3, 3 2 6, 3 3 9. இப்போ இங்க 9 வந்திருக்கு, 8 வரல. அப்போ இங்க என்ன இதாகும்? 6 அப்புறம் 7 8 இங்க தான் வரும் சான்சஸ் இருக்கு. ஸோ இது 8 விட இங்க தான் 8 வரும். இது 8 விட பெரிய நம்பர் அண்ட் இதை விட 8 விட சின்ன நம்பர். முன்னாடி இருக்கிற நம்பர் எப்பவுமே சின்னதாயிடுச்சு அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட் இருக்கிற நம்பர் எப்பவுமே பெருசாயிடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எப்போ எடுத்தாலுமே நம்பர்ஸ் நம்ம எடுக்கிறத விட சின்னதா எடுக்கலாம். இல்லாட்டி எக்ஸாக்ட் நம்பர் என்ன இருக்கோ அந்த நம்பர் வந்துடுச்சுன்னா டேபிள்ல டேரக்டா எடுத்துக்கலாம். இல்லாட்டி அதை விட சின்ன நம்பர் தான் எடுக்கணும், பெரிய நம்பர் மேல கை வைக்கக்கூடாது. இப்போ இங்க பாருங்க, நமக்கு 8க்கு முன்னாடி இருக்கிறது 6 தான் இருக்கு. அதை விட சின்ன நம்பர் நம்ம போகக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம எடுக்கணும். ஸோ 3 2 6. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3ங்கிறது இங்க எழுதிருக்கு ஆல்ரெடி. இந்த மல்டிப்ளைக்கு அப்புறம் 2 இருக்கிறது நம்ம இங்க மேலே எழுதணும். மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் மேலே எழுதணும். அண்ட் ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் இப்படி இந்த நம்பருக்கு கீழே எழுதணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ சின்னதா பை போட்டு 8ல 6 போச்சுன்னா, சின்னதா மைனஸ் போட்டேன், 8ல 6 போச்சுன்னா 2. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இருக்கிற நம்பரை நான் அப்படியே ஏரோ மார்க் ஒன்று போட்டு இங்க எழுதியிருக்கேன். புரியுதுதா பாருங்க. இப்படியே ஒன்று நம்ம ஆட் பண்ணிட்டே வரணும். இப்போ பாருங்க, நமக்கு